வணக்கம் மாணவ செல்வங்களே. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நேற்றைக்கு எழுதிய தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வில் கேட்டிருந்த கொஷின்ஸில் முதல் பத்து கேள்விகளுக்கு ஏற்கனவே நம்ம ஆன்சர் பார்த்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது பி சீரிஸ் கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து ஆன்சரை சொல்லிட்டு இருக்கேன். நேற்று நீங்கள் எழுதும்போதே கவனிச்சிருப்பீங்க, நாலு டைப்பாக கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு. கொஷின்ஸ் மொத்தம் அறுபது இருந்திருக்கும். அந்த அறு நாலு கொஷின் பேப்பர்லையும் அதே அறுபது கொஷின் தான் இருக்கும், இடம் மாறி மாறி இருந்திருக்கும். ஏன்னா சிலர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிற கொஷின்ஸ் எனக்கு அந்த ஆர்டரில் வரலையே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் எழுதிருக்க, இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கிறது பி கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து லைனாக கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எழுதுனது வேறு ஏசிடி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த நம்பர்ஸ் மட்டும் இடம் மாறி இருக்கும். சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள், பதினொன்றாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட படத்தில் டிஏ மற்றும் டிபி ஆகியன வட்டத்தின் தொடுகோடுகள் எனில் ஆங்கிள் ஏசிபியின் மதிப்பு. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம நைன்த்து டென்த்து இது ரெண்டுத்துலையும் படித்ததை சேர்த்து வச்சு கொஷின் கேட்டிருக்காங்க. எப்படின்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு தொடுகோடு கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? இப்போ டேஞ்சன்ட், ஒரு பா சர்க்கிளுக்கு வெளில இருக்கிற பாயிண்ட்லேருந்து சர்க்கிளை தொடக்கூடிய இந்த பாயிண்ட், இது டேஞ்சன்ட்டு. இப்போ இதுக்கு உள்ளே வரக்கூடிய ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிள், இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, ஓங்கிறது சென்டர் அப்படியா இருந்துச்சு அப்படின்னா இது ஓன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே என்ன இருக்கோ இங்கே ஃபிஃப்டி இல்லையா, இதையும் இந்த ஆப்போசிட்ல இருக்கிற இதையும் ஆட் பண்ணால் ஒன் எயிட்டி வரும். என்னது இங்கே இருக்கிறது இந்த டி, கரெக்டா? இதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்த ஓ, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒன் எயிட்டி. இப்போ இங்கே என்ன வந்துருச்சு, ஃபிஃப்டி வந்துருச்சு. அப்போ நூற்றி எண்பதில் ஐம்பது போயிடுச்சு அப்படின்னா மீதி நூற்றி முப்பது. ஸோ இந்த ஆங்கிள் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒன் தேர்ட்டியாக இருக்கும், நூற்றி முப்பது. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ஆங்கிள் ஏசிபி is equal டுன்னு கேட்டிருக்காங்க. ஏசிபி பாருங்க, ஏசிபி இந்த ஆங்கிள் கேட்குறாங்க. இதோ இருக்கு பாருங்க, ஏசிபி இந்த ஆங்கிள் என்ன வரும் அப்படிங்கிறது தான் கொஷின். இது பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளுக்குள்ளாடி வரக்கூடிய ஒரே சைடில் வரக்கூடிய ஆங்கிள். ஒரு வட்டத்தினுள் ஒரே பக்கத்தில் அமையும் கோணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா சமமாக இருக்கும். அப்போ இங்க இது நூற்றி முப்பது டிகிரினா இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இதுவும் என்னவா தான் இருக்கும் அப்படின்னா அதே ஒன் தேர்ட்டி டிகிரியாக தான் இருக்கும். சரிங்களா? அவங்க இந்த ஓ கேட்டிருந்தாலும் அதே ஆன்சர் தான், இந்த இடத்துல சிஏ கேட்டிருக்கிறதாலையும் அதே ஆன்சர் தான். So answer option B one thirty degree முடிஞ்சிச்சு. சரிங்களா? அடுத்தது question number twelve. A equal to zero comma one, f of x equal to x into one by three whole power x, two by three whole power one minus x மற்றும் g of x equal to x into f of x எனில், இங்கே சம்மேஷன் எக்ஸ் இப்படி வந்துடக்கூடாது. ஆக்சுவலாக எக்ஸ் சம்மேஷன் இங்கே வந்துருக்கணும். X belongs to A question இப்படி வந்துருக்கணும். X belongs to A comma summation g of x minus f of x the whole square, இதோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்திருக்கணும். சிலர் சம்மேஷன் படிப்பீங்க, சிலர் சிக்மான் படிப்பீங்க, எப்படி படித்தாலும் ஒன்று தான். என்னன்னா எக்ஸ் ஏவுலேருந்து எடுத்துக்கணும். ஏவில் எக்ஸுக்கு ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஜீரோ ஒன்று. ஃபர்ஸ்ட் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஒரு வேல்யூவாக எடுத்து எக்ஸுக்கு நம்ம ஜீரோன்னு எடுக்கிறோம்னா இங்கே பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் வரும்போது ஜீரோ இன்ட்டு இங்கே நீங்கள் என்ன அப்ளை பண்ணாலும் என்ன தான் ஆகிடும், ஜீரோ தான் ஆகிடும். ஸோ ஜீரோன்னு எடுக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ ஜீரோன்னு ஆயிடுது. ஜி ஆஃப் எக்ஸ் வரும், x into f of x, எக்ஸும் ஜீரோ தான், எஃப் ஆஃப் எக்ஸும் ஆல்ரெடி ஜீரோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது ஃபுல்லாகவே ஜீரோ தான். அப்போ ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோன்னு வந்துடும். எப்போ எக்ஸுக்கு ஜீரோன்னு எடுக்கும்போது அவங்க இங்கே சம்மேஷன்னு கொடுத்துருக்காங்க. ஜீரோன்னு எடுக்கணும், அதுக்கப்புறம் எக்ஸுக்கு ஒன்றுன்னு எடுக்கணும், வர ஆன்சர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். அதுதான் இந்த சம்மேஷனுக்கு அர்த்தம். நம்ம ஜீரோன்னு எடுக்கும்போது ஜீரோன்னு வந்துருச்சு, அப்போ இது பிரச்சனை இல்லை. ஒன்றுன்னு எடுப்போம் எஃப் ஆஃப் எக்ஸில். இங்கே பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதில் ஒன்றுன்னு போடுறோம். அப்போ என்ன கிடைக்கும்னு பாருங்க, ஒன்று இன்ட்டு ஒன்று பை மூணு ஹோல் பவர் எக்ஸு. அப்போ ஒன்று பை ரெண்டு ரெண்டு பை மூணு ஹோல் பவர் எக்ஸுக்கு ஒன்று. அப்போ ஒன்று மைனஸ் ஒன்று என்னவாயிடும்? ஜீரோன்னு ஆகிடும். ஸோ பாருங்கள், ஒன்று இன்ட்டு ஒன்று பை மூணு ஹோல் பவர் ஒன்றுனா ஒன்று பை மூணு தான். எந்த நம்பருடைய பவரில் ஜீரோ இருந்தாலும் என்னவாயிடும்? ஒன்றுன்னு ஆகிடும். ஸோ இதோட வேல்யூ ஒன்று. அப்போ எது மட்டும்தான் நிற்குதுன்னா ஒன் பை த்ரீ மட்டும்தான். நெக்ஸ்ட் ஜி ஆஃப் எக்ஸ் வருவோம். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, x into f of x. So எக்ஸோட வேல்யூ என்ன எடுத்திருக்கோம்? ஒன்று. எஃப் ஆஃப் எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன்று பை மூணு. அப்போ ஜி ஆஃப் எக்ஸுக்கும் என்ன தான் கிடைக்குது? ஒன்று பை மூணு தான் கிடைக்குது. இப்போ இங்கே கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்க. அவங்க கேட்டிருந்த g of x minus f of x the whole square. G of எக்ஸோட வேல்யூ ஒன்று பை மூணு minus f of x. F of x என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அதுவும் ஒன்று பை மூணு. ஆனால் இங்கே பாருங்க, ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக என்ன கொடுத்துருக்காங்க? Whole square. அப்படின்னா இதை ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணீங்கன்னா ஒன்று ஸ்கொயர் ஒன்று, மூணு ஸ்கொயர் ஒன்பது. அப்போ ஒன்று பை ஒன்பது. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் முடிஞ்சிச்சு பாருங்க. மூணு ஒன்பது எல்சிஎம் எடுத்தா ஒன்பது. மூணால் பெருக்குனா மூ மூணு ஒம்பது. அப்போ மேலேயும் மூணால் பெருக்கிறோம். ஸோ மூணு மைனஸ் ஓர் ஒம்பது ஒன்பது, மேலே ஒன்றால் பெருக்குனா ஒரு ஒன்று ஒன்று தான். அப்போ மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு பை ஒன்பது. So answer option B two by nine. நம்ம புரியுதா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஷின் இது, சரிங்களா? அடுத்ததா கொஷின் நம்பர் தேர்ட்டீன். மூன்று சென்டிமீட்டர் ஆர அளவுள்ள ஒரு கோள வடிவ பந்து வகுக்கப்பட்டு அதே ஆர அளவுள்ள ஒரு திண்ம கூம்பு உருவாக்கப்படுகிறது எனில் கூம்பின் உயரமானது. A spherical ball of radius three centimeter is melted and recast into a cone of the same radius. The height of the cone is. இது நம்ம மென்சுரேஷன்ல பார்க்கறது தான், அளவியல் டாபிக்ல. ஒரு கோலத்தை என்னவா மாத்துறாங்க அப்படின்னா ஒரு கூம்பா மாத்துறாங்க. ஸோ ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமா மாத்துறாங்கன்னா ரெண்டுத்தோட வால்யூமும் ஈக்குவலா இருக்கும். அப்படின்னா இங்க பாருங்க, கோலம் இங்க சொல்லியிருக்கிறது ஸ்பியர். ஸ்பியரோட வால்யூமுக்கு formula four by three pi r cube. இதுவும் இது என்னவா மாத்துறாங்க? ஒரு கோன், கூம்பா மாத்துறாங்க. கரெக்டா? அப்போ கூம்போட கன அளவு, கூம்புடைய வால்யூமுக்கான formula one by three pi r square h. இங்க பாருங்க, ரெண்டு பக்கம் பைல இருக்கிற த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிடும், பை பை கேன்சல் ஆயிடும். இவங்க ரேடியஸ் பாருங்க, இங்க ரேடியஸ் த்ரீ சென்டிமீட்டர், சேம் ரேடியஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அதே அளவு ஆரம் உள்ள. அப்புறம் ரெண்டுத்துலேயும் ஆரமும் ஈக்குவல். ஸோ இந்த ஆர் ஸ்கொயர், இந்த ஆர் கியூப்ல ஒரு ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடும். பேலன்ஸ் இங்க என்ன நிற்கும்? இங்க ஃபோர் ஆர்னு நிற்கும், இங்க ஹெச்ன்னு நிற்கும். நமக்கு தான் ரேடியஸ் தெரியுமே, ரேடியஸ் ஆரம் வந்து த்ரீ சென்டிமீட்டர். அப்போ நாலு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு ஹெச். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா அந்த கோனோட ஹைட் தான் கேட்குறாங்க. அப்போ height four three sir twelve, நாலு மூணு பன்னெண்டு. So answer option C twelve centimetre. சரிங்களா?
அடுத்த question number fourteen, ninety six is equal to x by seven மட்டு ஐந்தில் எக்ஸின் மிகச்சிறிய மிகை மதிப்பு, the least positive value of x such that ninety six equal to x by seven mod five இஸ்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, மாட் ஃபைவ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நாம் இந்த நம்பரை இதால் டிவைட் பண்ணுறோம். மாடு மட்டு, இதுவும் நமக்கு செகண்ட் யூனிட்ல வர்றது தான், ஸ்கூலில் நடத்தியிருப்பாங்க இல்லையா? இதை இதால் டிவைட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற மீதி இது. புரியுதா பாருங்க, நைன்டி சிக்ஸை ஃபைவால் டிவைட் பண்ணுறீங்கன்னா கிடைக்கிற ரிமைண்டர் தான் இந்த நடுவில் இருக்கிறது. அதுதான் அவங்க எக்ஸ் பை செவன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பாருங்களேன், தொண்ணூற்றி ஆறை அஞ்சால் வகுக்கிறோம். ஓரஞ்சு அஞ்சு, மீதி நாலு ஆறு ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஈவு கிடையாது, குவாஷியன்ட் கிடையாது, மட்டும் நமக்கு குவாஷியன்ட் தேவைப்படாது. எதுதான் தேவைப்படும்? ரிமைண்டர் தான் தேவைப்படும். அப்போ ரிமைண்டர் என்ன? ஒன்று. ஸோ இந்த எக்ஸ் பை செவன் தொண்ணூற்றி ஆறு அஞ்சால் வகுத்தோன்னா கிடைக்கிற ரிமைண்டர் ஒன்று. இந்த ஒன்று தான் அவங்க என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் பை செவன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸோட வேல்யூ. இந்த செவனை இங்கே கொண்டு வரேன். இங்கே செவனை கொண்டு வந்தேன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஓர் ஏழு ஏழுன்னு கிடைக்குது. ஆனால் இங்கே ஏழுங்கிற ஆன்சர் இல்லையே சார். ஏன் இல்லை அப்படின்னா நம்ம எந்த நம்பரால் டிவைட் பண்ணுறோம்? அஞ்சால். ஒரு நம்பரை நீங்கள் எதால் டிவைட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிடைக்கிற ரிமைண்டர் அதை விட கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ ஒரு நம்பரை நான் நாலால் டிவைட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக ஆன்சர் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணுன்னு தான் வரும். ஒரு நம்பரை அஞ்சால் டிவைட் பண்ணுறேன் அப்படின்னா ரிமைண்டர் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு தான் வரும். அப்போ கண்டிப்பாக ஏழுன்னு வராது. ஸோ இந்த வந்த ஏழை மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா அஞ்சால் டிவைட் பண்ணுறேன். ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ஏழு அஞ்சு போயிடுச்சுன்னா ரெண்டு. ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு. சரிங்களா? இது நம்ம ரெண்டு வாட்டி டிவைட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. என்னன்னா இப்போ ninety six x by seven mod five மட்டு ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த வகத்தில் இருக்கிற ஏழு நீங்கள் இங்கே கொண்டு வந்துடலாம். இது இன்னும் உங்களுக்கு ஈஸி. வகத்தில் இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது என்ன வரும்? பெருக்கலா வரும். பாருங்க, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு நாலும் அறுபத்தி ஏழு, அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு is equal to x mod ஃபைவ்னு இருக்கு. இப்போ பாருங்க, அதே தான் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு அஞ்சால டிவைட் பண்ணீங்கன்னா மீதி என்ன வருதுன்னு பார்க்கணும். நமக்கு பார்த்த உடனே சொல்லிடலாம், அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு அஞ்சால டிவைட் பண்ணும்போது என்ன அறுநூத்தி எழுபது போயிடும். கரெக்டா? மீதி என்ன தான் நிற்கும்? ரெண்டு தான் நிற்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னா ரெண்டு. இங்கேயும் நம்ம அதே தான் கண்டுபிடிச்சி சொன்னோம் பாருங்க, எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்ட்டு. ஸோ எந்த மாதிரி போட்டாலும் ஒரே விஷயம் தான். இங்கே நம்பர் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், தொண்ணூத்தாறு அஞ்சால் டிவைட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்படியே போட்டுட்டேன். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு. அடுத்ததா கேள்வி எண் பதினைந்து. அறுபது மீட்டர் மற்றும் நாற்பது மீட்டர் உயரமுள்ள இரண்டு கோபுரங்கள் எழுபது மீட்டர் இடைவெளியில் உள்ளன. கோபுரங்களின் உச்சியிலிருந்து எதிரே உள்ள கோபுரங்களின் அடிக்கு வரையப்படும் கோடுகள் சந்திக்கும் புள்ளியின் உயரமானது. இது நம்மளோட ஸ்கூல் புக்கில் ஒரு எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்கூடிய சம் ஃபோர்த் யூனிட்ல பார்த்தீங்கன்னா டென்த்து ஃபோர்த் யூனிட்ல ஜாம் அதாவது ஜாமெண்ட்ரி வடிவியல் டாப்பிக்கில் அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. Example four point eight or four point nine I think அதில் கொடுத்துருப்பாங்க ஒரு டயக்ராம். இதே மாதிரி இதை ப்ரூஃப் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நமக்கு பின்னாடி ஒன் மார்க்லேயும் ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. என்னன்னா ரெண்டு ஹைட்டில் இருக்கிற கம்பம் இருக்குது, ஏ பின்னு ரெண்டு கம்பம், அதுக்கு நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் பி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி இருந்துச்சுன்னா இதோட டாப்ல இருந்து இதோட பாட்டமுக்கும் இந்த டாப்ல இருந்து இந்த பாட்டமுக்கும் ஒரு லைன் வரைகிறோம்னா அந்த ரெண்டு லைனும் சந்திக்கிற அந்த புள்ளியினுடைய ஹைட் என்னவா இருக்கும் அப்படின்னா ஹெச்சா இருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹெச்சை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது ப்ரூஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஹெச்சை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா H equal to A B by A plus B. இந்த ஃபார்முலா தெரிஞ்சா போதும், இந்த கொஸ்டினுக்கு ரொம்ப ஈஸியாக ஆன்சர் சொல்லிடலாம். எந்த டயக்ராமும் எதுவுமே தேவை கிடையாது. H equal to A B by A plus B. ஏங்கிறது பிங்கிறது இந்த கம்பத்தோட ஹைட்டு என்ன கொடுத்துருக்காங்க, அறுபது மீட்டர் நாற்பது மீட்டர். ஸோ இது சிக்ஸ்டி, இது ஃபார்ட்டி. ரெண்டுத்துக்கு இங்கே பாருங்க, இந்த ஃபார்முலாவில் பியோடைய வேல்யூ வரல. ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஸ்டன்ஸை பற்றி இந்த ஃபார்முலா கவலையே படல. ஹெச் கண்டுபிடிக்கணும்னா இந்த ஏவும் பியும் மட்டும் போட்டால் போதும், இந்த பியை பற்றி பிரச்சனையே கிடையாது எந்த எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும். அப்போ A B by A plus B பாருங்க, இந்த ஹைட்டு அறுபது, ஏவோட வேல்யூ அறுபது, A into B. So sixty into forty divided by கீழே A plus B, sixty plus forty. அப்போது ஆறு நாளையும் பெருக்கணும்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு, ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். அறுபது நாற்பதையும் கூட்டணும்னா நூறு, zero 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 cancel ஆகிடும். ஸோ மீதி நிற்கிறது இருபத்தி நாலு. அப்போ அது ரெண்டு கம்பமும் மீட் பண்ணுற பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா இருபத்தி நான்கு metre. D equal to twenty four metre. இது ரொம்ப ஈஸி பாருங்க. சில என்ன பண்ணா உட்காந்து இந்த பாயிண்ட் எல்லாம் வச்சு தான் ரெண்டு ஈக்குவேஷனை கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணி அவ்வளோ தூரம்லாம் தேவையே கிடையாது. இது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். Answer option D twenty four metre. நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஸோ இந்த எக்ஸாமில் கேட்டதில் இது வரைக்கும் நமக்கு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் முடிஞ்சிருக்கு. மீதி இதுக்கு முன்னாடி நடத்தின பத்து கொஷின்ஸுக்கான லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு கொஷினில் நீங்கள் எத்தனை கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவாம்மா? Thank you.